இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. நீங்கள் வந்து ஃபிஷஸ்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து பயோ ஃபில்டருங்க. இதனால் வந்து என்ன யூசேஜ்னு நீங்கள் கேட்கலாம். தண்ணியை வந்து கிளியராக வச்சுருக்கோம். அது போக வந்து குட் பாக்டீரியாஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. இதை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். டேங்க்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லதாக இருக்குங்க. நம்ம நார்மலாக ஏர் மோட்ரு வந்து வந்து ஏர் பபுள்ஸ் வர்றதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு இந்த மாதிரி வாட்டர் can வந்து ஒன்று தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வாட்டர் கேனாக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதில் உள்ள ஸ்டிக்கரானா அந்த மாதிரி வந்து உரிச்சு வந்து எடுத்துக்கலாம். உரிச்சதுக்கடுத்து அந்த கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த மாதிரி வந்து எடுத்துருங்க. அதுக்கடுத்து வந்து டீ ஜாயிண்ட் வந்து ஒன்று தேவைப்படும். இது Aquarium ஷாப்பில் இருந்துச்சுன்னா வந்து வாங்கிக்கோங்க. இதை வச்சு தான் வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணுவோம். அது போக ஏர் ஹோஸும் வந்து கொஞ்சம் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து filter media வந்து கண்டிப்பாக தேவை. filter media வந்து நீங்கள் சின்ன சின்ன ஸ்பாஞ்சை வந்து வெட்டி போட்டாலும் ஓகே தான். இந்த மாதிரி ஃபில்டர் மீடியாவும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். இது வந்து அப்படியே ஏரில் வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நிறைய filter media வந்து இருக்குங்க. செராமிக் ரிங் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதனால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபில்டர் ஸ்பாஞ்ச் தான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெட்டி வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து இந்த மூடியில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஓட்டை வந்து போட்டுக்கலாம். அந்த டீ ஜாயிண்ட் இருக்குல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணுறதுக்கு எல் ஜாயிண்ட் மாதிரி இருந்தால் கூட வந்து வாங்கிக்கலாம். ஐ ஜாயிண்ட்டுனா கீழே கூடி கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது நான் வந்து சைடு ஆப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு அது ஒரு இதை வந்து கடைசியாக அடைச்சிக்கலாம். இப்போ வந்து அந்த கொஞ்சம் கேப் இல்லாமல் வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். சரி ஓகே, இது காயிட்டோம். அதுக்கடுத்து இந்த வாட்டர் கேனுக்கு மேலே வந்து ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் இது எவ்வளோ ஓட்டைனாலும் வந்து போட்டுக்கலாங்க. இது ஏர் வந்து ஜஸ்ட் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான். சரி ஓகே, இந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து சுற்றி சுற்றி வந்து போட்டுட்டு நடுவுலையும் சென்டராக வந்து ஒரு ஓட்டை வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கிறேன். இது அவ்வளோதான். ஒரு அஞ்சு ஓட்டை வந்து இருந்தால் போதும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு சக்கர் வந்து தேவைப்படும். இது எதுக்காகனா அது வந்து ஒட்டிக்கிறோம் கரெக்டாக. அதை வந்து இங்கே வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு ஒட்ட வச்சுக்கலாம். இதில் சின்னதாக சக்கர் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. அதை வந்து ஜஸ்ட் வந்து அந்த சின்ன ஓட்டை போட்டு அதை வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பெரியதாக வந்து பார்த்திங்கன்னா அது கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதுனா வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். அதனால அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெருசாக இது பண்ணிவிட்டு அதுக்கடுத்து க்ளூ வந்து அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கிறேன். இது வந்து கிளாஸை டிவைட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ இது இது இருந்தனால இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இதை சுற்றி வந்து க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஏர் கேப்னால் இது பெருசாக தேவையில்லைங்க. ஏர் கேப் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்களாட்டும் சும்மா ஒட்டிக்கலாம். அதுக்கடுத்து இந்த இதில் வந்து ஒரு சைடை வந்து அடைச்சிக்கலாம். எதுக்காகனா கரெக்டாக இருக்கணும். ஏர் இல்லைன்னா அந்த சைடு வந்துடும். அதுக்கடுத்து இந்த ஃபில்டர் ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அதை வந்து பாதியாக வந்து நான் வெட்டியை விட்டுக்கிறேன். ஒன்றை வந்து வாட்டர் கேனுக்கு கீழே வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கேனுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா போட்டுற போகிறோம். சரி ஓகே, இந்த சின்னதை வந்து வாட்டர் கேனுக்குள்ளே வந்து போட்டுடலாம். இதை வந்து வெளியே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உள்ளக்க வந்து சின்ன சின்ன ஸ்பாஞ்சு, அதாவது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்குரிய ஸ்பாஞ்ச் இருந்தாலும் ஓகே தான். அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி கூட உள்ளக்க வந்து போட்டுக்கலாம். அது இருந்தாலும் நல்லா வந்து ஃபில்டர் ஆகும். அதுக்காக தான் இது.
சரி ஓகே, இதை வந்து ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுறலாம். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இந்த filter media வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி டைப்பில் இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஃபில்டர் மீடியாங்க. அதுக்கடுத்து குட் பாக்டீரியாஸ்னால் ஃபார்ம் ஆகணும்னா அந்த ஃபில்டர் மீடியாஸ் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்பாஞ்சு, ஃபில்டர் மீடியாஸு, அது போக வந்து செராமிக் ரிங்கில் வந்து பால்ஸு இந்த மாதிரி இருந்துச்சு. எதனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன ஹோல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபார்ம் ஆகும். அது இதனால் தண்ணி வந்து கிளியராக இருக்கும். சரி ஓகே, இதை வந்து எல்லாத்தையும் வந்து உள்ளே போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ஏர் ஹோஸை வந்து பார்த்திங்கன்னா இங்கே கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து நம்ம ஒரு மோட்டரையும் வந்து கடைசியாக வந்து போட்டு விட்டுற செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் ஏர் ஹோஸை மட்டும் ஜ ஜஸ்ட் வந்து ஜாயின் வந்து பண்ணி விட்றேன். அதுக்கடுத்து இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் மோட்டரை வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுவோம். சரி ஓகே, அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் டேங்க் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு ஒன்றுக்கு ஒன்று பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டுக்கு பன்னெண்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கொயர் டியூப்பில் ஸ்கொயரில் இருக்கிற fish tank. இதில் வந்து அந்த இதை வந்து செட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கொஞ்சம் பெரியதாக இருக்குது வாட்டர் கேனு. இது ஒரு லிட்டர் கேன்னால் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏர் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகணும். அது ஏர் வந்து இருக்கும். ஸோ அதை நான் எல்லாத்தையும் இது பண்ணதுக்கடுத்து இந்த மாதிரி ஒட்டி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ போட்டு விட்டோம் அப்படின்னா அது ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு போட்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து போட்டு விட்டதுக்கடுத்து பாருங்களேன், அது வந்து போட்டோன்னே பாருங்கள் சூப்பராக இருக்குது. அது அழகாக ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எனி டைம் வந்து இந்த மாதிரி ரொட்டேஷன் வந்து ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டாலே போதும், நல்ல ஒரு filter media. ஸோ அதனால் தண்ணி வந்து கிளியராக வச்சுருக்கோம். சரி ஓகே, இது வந்து ஓடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இதில் வந்து ஃபிஷஸும் விட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். நல்லா மேலே வந்து பாருங்களேன், ஏர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
நம்ம செஞ்ச bio filter வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த filter media வை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ரொட்டேட் ஆகிக்கிட்டே வந்துருக்கும். இதுவுமே வந்து filter media தான். இதில் ஏகப்பட்ட filter media இருக்குங்க. நீங்கள் வந்து எதுனாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு யூனிக்காக இருக்கும். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு இதே மாதிரி ஒரு ஃபில்டர் வந்து பார்த்தேன். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா அது ரேட் ரொம்ப கூட. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து அதே மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுங்க. இதுவுமே வந்து அதே மாதிரி தாங்க இருக்குது. சூப்பராக வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அது வந்து க்ரீன் கலரில் இருந்தனால க்ரீன் கலர் வாட்டர் கேனை சூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே கொஞ்சம் இருக்கும். இது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபில்ட்ரேஷன் வந்து ஆகும். செராமிக் ரிங்கு, அது போக வந்து செராமிக் பாலு, அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா filter medias, அதுக்கடுத்து இன்னும் நிறையா இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நல்லா ஃபில்ட்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் அதில் வந்து போட்டு வைப்பாங்க. இதில் வந்து குட் பாக்டீரியாஸும் ஃபார்ம் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் தண்ணி வந்து கிளியராக வந்து இருக்கும். அதுபோக வந்து மீனுக்குமே வந்து கொஞ்சம் நல்லதுங்க. சரி ஓகே, பார்க்குறதுக்கு செமையாக வந்துருக்கு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த அளவுக்கு வரும் நான் எதிர்பார்க்கல. அது அப்படியே ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கிறது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சரி ஓகே, இதில் வந்து மீன்களை வந்து விட போகிறோம். இதில் வந்து நான் கொஞ்சம் ஃபீமேல் ஃபைட்டர்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதில் வந்து விட்டுக்கிறேன்.
கொஞ்சம் அப்படியே வந்து விட்டுறலாம். கலர்ஃபுல்லாக வந்து இருக்கும் பார்க்க. <laughs> விட்டாச்சுங்க. ஸோ இது பார்க்குறதுக்கு அப்படியே சுற்றிக்கிட்டு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதாட்டம் வந்து இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இந்த filter media வந்து இது இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஸ்பாஞ்சை வந்து நீங்கள் வந்து வெட்டி போடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா செராமிக் ரிங்கை வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதிலேருந்து கிராஸ் பண்ணி ஏர் வந்து மேலே வந்து போகிற மாதிரி வந்து பார்த்திங்கனாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எது வச்சாலும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். சரி ஓகே, இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே தாங்க இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கினது இதுக்கு முன்னாடி என்னோடய fish tank தான் வாங்கினேன். இது இன்னும் யூஸ் பண்ணலை. இதுவுமே இதே மாதிரி மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகம். இது நான் வாங்கினதே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு வந்து வாங்கினதுங்க. இது வந்து கீழே வந்து ஸ்பாஞ்ச் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்காங்க. அது போக இந்த ஃபில்டர் மீடியாஸுமே வந்து கம்மியாக தான் இருக்குது. இதை கம்பேர் பண்ணும் போது இதில் வந்து கம்மி தான். அதே இது தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா டிசைன் வந்து இந்த மாதிரி இருக்கனால அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ரேட் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே தான் இருக்குங்க. ஸோ அதனால தான் அந்த க்ரீன் கலரில் இருந்தனையும் அதே மாதிரி நம்ம க்ரீனாகவே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணேன். அது போக வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க டாப் ஃபில்டர் வந்து ரெடி பண்ணுறது, அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பண்ணுறேன் டாப் ஃபில்டர். அது போக வந்து தண்ணி வந்து வாட்டர் ஃபால் மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, ஏர் மோட்டரை கனெக்ட் பண்ணால் தண்ணி வந்து விழுந்துக்கிட்டு இருக்கும், அதையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.